ஐப்பசி மாதத்தோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாகவே எல்லா மாதங்களிலும் அமாவாசை வந்துக்கிட்டு இருந்தால் கூட ஐப்பசி மாத அமாவாசைகளை வந்து பார்த்திங்கன்னா வெடிய வெடிய அமாவாசை வெடிஞ்சா தீபாவளி அப்படிங்கிறது வருஷம் முழுவதும் தீபாவளி எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த ஒரே ஒரு நாள் வரக்கூடிய தீபாவளியை வருஷம் முழுவதும் எல்லோருமே எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி இதே ஐப்பசி மாதம் சுக்கலபட்ச திதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுக்கலபட்ச பிரதம திதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு புது புது ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தோட தொடக்கத்துல வந்து இந்த மாதம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் நீங்க சொல்லிட்டு வரீங்க சார். மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலா இருக்காங்க, இந்த மாதம் நம்மளுக்கு எப்படி இருக்க போகுது. ஏன்னா ஒரு புள்ளி வந்து அதுக்கான தொடக்கமா இருக்கும்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மாத பலன்களும் நீங்க சொல்லும் போது எங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க சார். ஐப்பசி மாதத்தோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாகவே மாத பலன் அப்படிங்கிறது தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதங்களும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எந்தெந்த மாதிரியான பல பலன்களை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சிறப்பாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி அந்தந்த மாதத்துக்கான சிறப்புகள் அப்படிங்கிறது எல்லோருமே பொதுவாக ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் இந்த ஐப்பசி மாதம், அதாவது துலா மாதம் என்று சொல்லப்படுகிற இந்த ஐப்பசி மாதத்துக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது, பல்வேறு விதமான அமைப்புகளும் இருந்துகிட்டு இருக்குது, பல்வேறு விதமான பண்டிகைகள் இருந்துகிட்டு இருக்குது, பல்வேறு விதமான விரத முறைகளும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது. பொதுவாகவே எல்லா மாதங்களிலும் அமாவாசை வந்துக்கிட்டு இருந்தால் கூட ஐப்பசி மாத அமாவாசைகளை வந்து பார்த்திங்கன்னா வெடிய வெடிய அமாவாசை வெடிஞ்சா தீபாவளி அப்படிங்கிறது வருஷம் முழுவதும் தீபாவளி எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த ஒரே ஒரு நாள் வரக்கூடிய தீபாவளியை வருஷம் முழுவதும் எல்லோருமே எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு அப்படிங்கிறது ஒன்று. தீபாவளி சிறப்புகளை பற்றி தனி நிகழ்ச்சியில் வந்து மிக மிக தெளிவாகவே பார்க்கலாம். அந்த மாதிரி தீபாவளி வரக்கூடிய மாதம் இந்த ஐப்பசி மாதமாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா மகா அன்னாபிஷேகம் அப்படிங்கிற, அதாவது காண்டா மிருகத்திலிருந்து கல்லுக்குள் இருக்கும் தேரை வரைக்கும் உணவு கொடுக்கக்கூடிய ஈச பெருமானுக்கு வந்து நன்றி செலுத்தக்கூடிய விதமாக இந்த மகா அன்னாபிஷேகம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி கொண்டாடப்படுகிறது. அந்த மகா அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு அன்னத்தாலேயே சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த மகா அன்னாபிஷேக நிகழ்ச்சியில் செய்யறோம்.
அந்த மகா அன்னாபிஷேகம் எப்போ வருது அப்படின்னா இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி திதியில் வருது அப்படிங்கிறது சிறப்பு. அதே மாதிரி இதே ஐப்பசி மாதம் சுக்கலபட்ச திதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுக்கலபட்ச பிரதம திதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் சஷ்டி அப்படிங்கிறத விட கந்த சஷ்டி திதியாக அனைவராலும் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது. ஒரு மனுஷாளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கந்த பெருமானை சொந்தமாக நினச்சி பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் மந்த நிலை மாறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக நடக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட அந்த கந்த பெருமான், அழகு முருகப்பெருமான இருக்கக்கூடிய அந்த கந்த பெருமானுடைய சஷ்டி திதியும் இந்த ஐப்பசி மாதத்தில் வருது அப்படிங்கிறது சிறப்பு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக எதிரிகளை உதிரியாக்கக்கூடிய, எதிரிகளை வதம் செய்து தன்னுடைய வாழ்க்கையில் சதம் அடிக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த சூர சம்ஹார சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த சூர சம்ஹார நிகழ்வும் இந்த ஐப்பசி மாதத்தில் வருது அப்படிங்கிறது ஐப்பசி மாதத்துக்கான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது நம்ம எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் பெருமையான ஒரு நிலைக்கு நம்மளை தள்ளக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து துலா ராசியில் ஐப்பசி மாதம் முதல் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் முழுவதுமே சூரிய பகவான் துலா ராசியில் சஞ்சாரம் செய்கிறதுனால தான் ஐப்பசி மாதம் அப்படிங்கிற இந்த தமிழ் மாதத்தை துலா மாதம் அப்படிங்கிற சிறப்போடு வேற்று மொழிகளில் அழைக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஐப்பசி மாதம் நிறைய பேருக்கு ஆடை அணிகலன் சேரக்கூடிய, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய, கையில் வந்து ஏதாவது ஒரு வகையில் காசு பணம் புழங்கக்கூடிய, நம்ம காசு இருக்குதே இல்லையோ, அதாவது அடுத்தவங்க காசாவது தன்னுடைய கையில் நடமாடக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் வந்துகிட்டு இருக்குது. அனைத்து மனுஷர்களுக்கும் நினைச்ச ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் வந்துகிட்டு இருக்கும். எல்லோருக்குமே ஒரு ஆரவாரம், அழுகையோடு அல்லது வந்து கவலையோடு இருக்கக்கூடிய குடும்பத்தில் கூட ஒரு சில ஆரவாரத்தோடு, ஒரு சில சந்தோஷத்தோடு, ஒரு மிக பெருமையோடு வலம் வரக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையுது அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த, அனைவருமே அறிந்த ஒரு மிக மிக முக்கியமான விஷயமாக சொல்லப்படுகிறது.
சார், இந்த ஐப்பசி மாசம் வந்து எல்லாத்துக்குமே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். இதுல நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக பயனளிக்கக்கூடியவையா இருக்கு சார்?
இல்லை, பொதுவாகவே ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது அனைவருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய குடும்பத்தில் ஓரளவு சந்தோஷம் அப்படிங்கிறத விட குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இயல்பாகவே அமையுது அப்படிங்கிறது ஒன்று. இருந்தாலும் இந்த ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. துலா ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் சூரிய பகவானுக்கு நீச்ச காலமாக இருந்துகிட்டு இருக்குது. மிகப்பெரிய, அதாவது அனைத்து மக்களுக்கும் விடிவு கொடுக்கக்கூடிய, நல்லதொரு முடிவு கொடுக்கக்கூடிய அதிகாரமாக கிரகமாக விளங்கக்கூடிய இந்த சூரிய பகவான் ஐப்பசி மாதத்தில் நீச்சம் அப்படிங்கிற அமைப்புக்கு போகிறதுனால எல்லாருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏனோ தானவென்று ஏதாவது ஒரு வகையில் மனசில் பயம் இருக்கக்கூடியது, ஏதாவது ஒரு வகையில் வந்து மனசில் வந்து எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏற்படக்கூடியது, ஏதாவது ஒரு வகையில் சஞ்சலம் ஏற்படக்கூடியது, ஏதாவது ஒரு வகையில் நம்மளை வந்து நசுக்கப்படக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும். எதனால் அதாவது முழு முதற் கிரகமாக விளங்கக்கூடிய இந்த சூரிய பகவான், ஆதித்ய பகவான் என்று அழகாக அழைக்கப்படுகிற இந்த சூரிய பகவான் தன்னுடைய ஐப்பசி மாத சஞ்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீச்சம் அப்படிங்கிற அமைப்புக்கு போகிறதுனால இந்த மாதிரியான சில சில குளறுபடிகள் தடைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. குறிப்பாக ஐப்பசி மாதம் பிறந்தவங்க, சிம்ம ராசியை சேர்ந்திருக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து சின்ன சின்ன தடைகள் அல்லது எதிர்பாராத ஒரு சில தடை தாமதங்கள் அமையும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான தடை தாமதங்களிலிருந்து விடுபடக்கூடிய, எந்த ஒரு நேரத்தில் பயம் அப்படிங்கிற விஷயம் வரக்கூடிய அந்த காலங்களில் ஜெயம் அப்படிங்கிற விஷயத்தை நிலைநாட்டக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. எதனால் ஐப்பசி மாதத்துக்கு மட்டும் பூஜை பண்ணாங்க அப்படிங்கிறத விட நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதங்களுக்கும் பூஜை பண்ணி, தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாத தேவதைகளுக்கும் பூஜை பண்ணி, அதே மாதிரி மாத தேவதைகளுக்கு வேற வார தேவதைகளுக்கும் பூஜை பண்ணி, வார தேவதை அப்படிங்கிறத விட தினசரி வரக்கூடிய தின திதி தேவதைக்கும் பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி பிரசன்னம் பார்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ சம்பந்தப்பட்ட உத்தரவுப்படி உங்களுக்கு நன்மையை மட்டுமே வழங்கக்கூடிய ஒரு உண்மையான குலதெய்வ விருட்சமாக இந்த குலதெய்வ விருட்சம் அமையும் அப்படிங்கிறது உண்மை.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய மேன்மையை அளிக்கக்கூடியவை அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போற நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்க உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.